வணக்கம். அதாவது தம்பி விஜய் அவர்களுக்கு தான் இந்த கா வீடியோ, அவருக்காகத்தான் இதை போடுதேன். அவர் விக்கிரவாண்டியில் பேசினார், சரி ரைட்டு. அவர் திருச்சியிலேயோ மதுரையிலேயோ ஏர்போர்ட்டில் வந்தார், பேசினார், சரி பேசிட்டு போகிறாரு. ஆனால் நாகப்பட்டினத்தில் அவர் பேசின பேச்சு வந்து, நான் ஒரு தீவிர ரசிகர். சினிமாவில் விஜய் தவிர விஜய் படத்தை தவிர வேறு எந்த படமும் பார்க்காத அளவுக்கு தீவிரமான ரசிகர். அவர் கட்சி ஆரம்பித்ததில் எனக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஆனால் அவர் நாகப்பட்டினத்தில் அந்த ஈழத்தமிழர்கள் பற்றி பேசினார். அது எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்திட்டு, ஈழத்தமிழர்களை பற்றி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் எப்படி ஈழத்தமிழர்களை பற்றி பேசலாம்? ஈழத்தமிழர்கள் சாதாரண ஆள் கிடையாது, உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளிகள். ஆனால் அவர்கள் நிலைமை கொஞ்சம் மோசமாக போச்சு, சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் அப்படி அமைஞ்சு போச்சு. ஈழத்தமிழர்கள் பட்ட துயரம் உங்களுக்கு தெரியுமா விஜய்? ஈழத்தமிழர்களை போகிற போக்கில் ஈழத்தமிழர்கள் அவர்களுக்கு ஆதரவு, என்னத்தை ஆதரவு கொடுக்க போகிறீங்க? போதும், இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டு தமிழர்கள் ஆதரவு கொடுத்து இலங்கை தமிழர்கள் சீரழிஞ்சது போதும். அவங்க வாழ்க்கை சீரழிஞ்சு போனதுக்கு, அவங்களுடைய விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்டதுக்கு காரணம் இந்தியா, இந்தியாவில் இருக்க தமிழர்கள். வெக்கமாக இருக்குது, வெளியில் பேசக்கூடாது, கெட்ட கனவு கண்டா வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே உள்ள தமிழர்களுடைய நிலைமையும். வெளியில் பேசாதீங்க, கேவலம். உங்களுக்கு என்ன தெரியும் ஈழத்தமிழர்களை பற்றி? ஈழ த ஈழத்தமிழ் த தேசத்துடைய தந்தை செல்வாவை பற்றி தெரியுமா? தெரியாது. வட்டக்கோட்டை ஒப்பந்தத்தை பற்றி தெரியுமா? தெரியாது. சரி, அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் ரொம்ப பேச வேண்டாம். மேலோட்டமாக சில விஷயங்களை தெரியுமான்னு கேட்குறேன். எண்பத்தி ரெண்டில் வெலிக்கடை சிறையில் குட்டிமணியும் தங்கத்துரையும் படுகொலை செய்யப்பட்ட பிறகு மிகப்பெரிய கலவரம் வெடிச்சது. அந்த கலவரத்தை பற்றி தெரியுமா? உலகம் பூரா அங்கேருந்து ஏகப்பட்ட தமிழர்கள், உலகம் பூரா ஈழத்தமிழர்கள் அகதிகளாக போனாங்க, இந்தியாவுக்கும் வந்தாங்க. அந்த கதையை பிறகு லா கடைசியில் சொல்லுதேன். அந்த தமிழர்கள் அப்படி அகதிகளாக போகும்போது இந்தியாவுக்கு வரும்போது அங்கே உக்கிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு சண்டை. தமிழர்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கான் இலங்கையில். அப்போ இந்திரா காந்தி அம்மா பிரதமர். அப்புறம் இந்திரா காந்தி அம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அங்கிருந்த இளைஞர்கள், விடுதலை போராட்ட இளைஞர்களை இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வச்சு சில குறிப்பிட்ட பேரெல்லாம் ரொம்ப சொன்னால் விடுதலை நேரம் ஆகிக்கிட்டே இருக்கும். உமா மகேஸ்வரன், ஸ்ரீ சபாரத்னம், பத்மநாபா, இப்படி ஏகப்பட்ட போராளிகளை தேர்ந்தெடுத்து பிரபாகரன் இவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து டேராடூன் இராணுவ முகாமில் பயிற்சி கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து தமிழ்நாட்டில் ஐயா திராவிடர் கழக அவர் பேர் குளத்தூர் மணி, ராம கோவை ராமகிருஷ்ணன், திருநெல்வேலி வைகோபாலசாமி, இப்படி இவங்க தலைமையில் இவங்க ஆதரவில் மேற்கு தொடர்ச்சி மலையோரத்தில் கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி வனப்பகுதியில், திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடி வனப்பகுதியில் அவங்க ஆயுத பயிற்சி எடுத்தது உங்களுக்கு தெரியுமா? இங்கிருந்து போய் உக்கிரமான சண்டையில் ஓட ஓட சிங்கள படைகளை தெறிக்க விட்ட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் அந்த விடுதலை புலி இயக்கங்களுக்குள்ளேயே இந்திய அரசாங்கத்தால் துரோகம் ஏற்படுத்தப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? இப்படி எதுவுமே தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு என்ன தெரியும்? ஈழத்தமிழர்களுக்கு எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆர் ஐயா நேரடியாக பண்ருட்டி ராமச்சந்திரன், டாக்டர் கா காளிமுத்து அவர்களின் தொடர்பில் பிரபாகரனுக்கு நேரடியாக பல கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா? கலைஞர் ஏனைய தமிழ் போராளிகளுக்கெல்லாம் கலைஞர் நிதி உதவி கொடுத்து டேலோன்னு ஒரு அமைப்பை ஆரம்பித்து, டேசோன்னு ஒரு அமைப்பு ஆரம்பித்து அவங்களுக்கு நிதி உதவி திராவிடர் கழகத்து மூலமாக கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சரி, அங்கே அவ்வளவு சண்டை உக்கிரமாக நடந்துச்சு. அப்புறம் சர்வதேச சதியின் காரணமாக நம்ம நாட்டு பிரதமரை கொன்று போட்டாங்க. அந்த பழி விடுதலை புலிகள் மேலே விழுந்தது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. விடுதலை புலிகள் இயக்கம் உக்கிரமாக போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கிருந்து எத்தனையோ தலைவர்கள், அண்ணன் திருமாவளவன், ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி, பாட்டாளி மக்கள் தலைவர் ஐயா ராமதாசு, ஏனைய கலைஞர்கள், சினிமா துறையிலிருந்து எத்தனையோ கலைஞர்கள் ஈழத்துக்கு போய் அங்கே நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. விடுதலை புலிகள் உக்கிரமாக ஆட்சியில் இருக்கும்போது, அவர்கள் பலம் வாய்ந்து இருக்கும்போது, அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எத் சர்வதேசம் அத்தனையும் சேர்ந்து பலாலி விமான நிலையத்தில் விடுதலை புலிகள் குண்டு போட்டுட்டு திரும்பி வந்ததும் போல ராடார் வசதி உலக நாடுகள் கொடுத்தும் யாரெல்லாம் ராடார்களையும் க கண்ணில் மண்ணை தூவிட்டு விடுதலை புலிகள் விமானப்படை தாக்கிட்டு போயிட்டு இருந்ததும் மொத்த உலக நாடுகளும் அரண்டு போய் இனி விடுதலை புலிகளை விட்டு வச்சா இந்த உலகத்தில் அழிக்க முடியாத சக்தியாக விடுதலை புலிகள் உருவாகி விடுவார்கள் என்ற ஒரு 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 துரு ஒரு கேவலமான எண்ணத்தில் விடுதலை புலியை அழித்து ஒழிக்கிறதுக்கு உலக நாடுகள் பூரா ஆயுதம் கொடுத்து இலங்கைக்கு உதவிச்சே, இந்தியா முக்கிய பங்கு வகித்து வழி நடத்திச்சே உங்களுக்கு தெரியுமா?
இன்னும் நிறைய பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், அது ஒரு பெரிய வரலாறு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சுருக்கமாக நாலு வார்த்தையில் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இறுதி யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு, உக்கிரமான போர். எவ்வளவோ உலக நாடுகள்கிட்ட உதவிக்கரம் கேட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? சமாதான கொடி ஏந்திட்டு வந்தவங்களை சுட்டு கொன்னாங்களே தெரியுமா? பச்சிலம் பாலகன் தானை தலைவன் தேசிய தலைவனின் தவ புதல்வனை கொன்றொழித்தார்கள் உங்களுக்கு தெரியுமா? அந்த பிஞ்சு உள்ளத்தில் தோட்டா பாஞ்சிதை உங்களுக்கு தெரியுமா? அந்த வலியும் வேதனையும். எத்தனையோ தாய்மார்கள் எத்தனையோ தாய்மார்கள், பச்சிலம் குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதான மூதாட்டிகள், முதியவர்கள், இளைஞர்கள் அந்த இறுதி யுத்தத்தில் செத்து ஒளிஞ்சாங்களே உங்களுக்கு தெரியுமா? கொத்து கொத்தா குண்டு போட்டு கொன்னாங்களே உங்களுக்கு தெரியுமா? தமிழ் தமிழச்சனுடைய பிறப்புறுப்பில் துப்பாக்கியை வச்சு குத்துனது, அந்த கத்தியை வச்சு குத்துனது உங்களுக்கு தெரியுமா? முளையை அறுத்து வீசியில் வீதி எரிஞ்சது உங்களுக்கு தெரியுமா? கசாப்பு கடையை விட கேவலமாக, கசாப்பு கடையிலையாவது வியாபாரத்துக்கு ஆட்டு ஆடை வெட்டி சந்து சந்தா வெட்டி விற்பான். அப்படி தமிழர்களின் கரியை சந்து சந்தா வெட்டி அழித்து ஒழிச்சானே, அந்த வேதனை உங்களுக்கு தெரியுமா? இறுதி யுத்தத்தில் அனைத்தையும் இழந்து ஒரு மாபெரும் தலைவன் போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்துச்சே, அந்த தலைவன் குடும்பமே அழிஞ்சு போச்சே, அந்த வலி உங்களுக்கு தெரியுமா? முள்வேலி கம்பிக்குள்ளே ஏகப்பட்ட தமிழர்கள் போர் முடிஞ்சதுக்கு பிறகும் கம்பி வேலியில் சில வருஷங்களாக தவிச்சாங்களே உங்களுக்கு தெரியுமா? இன்னும் பத்து பதினஞ்சாயிரம் இளைஞர்கள் காணாமல் போனாங்களே, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் அண்ணன் குளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், ப பழ நெடுமாறன் ஐயா இவர்களெல்லாம் பட்ட இன்னல்கள் தெரியுமா? ஈழத்தமிழர்களுக்காக எவ்வளவு ஆதரவுக்காரன் நீட்டினாங்க. வை கோபாலசாமி அண்ணன் எவ்வளவு பாடுபட்டார் ஈழத்தமிழர்களுக்கு. அங்கேருந்து சுப்புலட்சுமி ஜெகதீசன், மோடக்குறிச்சி சுப்புலட்சுமின்னு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்தார். மோடக்குறிச்சி சுகுமாரனுடைய தங்கச்சி பூலாவரி சுகுமாரன் தங்கச்சி தெரியுமா உங்களுக்கு? அந்த அம்மா டாக்டரு. அந்த அம்மா எவ்வளவு இளைஞர்களை அங்கேருந்து போரில் கா அடிபட்டு காயம்பட்ட விடுதலை புலிகளை இங்கே கொண்டு வந்து ரகசியமாக சிகிச்சை அளித்து குணப்படுத்தி திருப்பி அனுப்புனாங்க தெரியுமா? எத்தனையோ எத்தனையோ நூறு இடுத விடுதலை புலிகள் கலிங்கப்பட்டியில், சங்கரன்கோயில் கலிங்கப்பட்டியில் வந்து ரவிச்சந்திரன் வீட்டில், வைகோபாலசாமி தம்பி ரவிச்சந்திரன் வீட்டில் சிகிச்சை பெற்று போனது உங்களுக்கு தெரியுமா? அதனால் ரவிச்சந்திரன் எத்தனை வருஷம் சிறையில் இருந்தார் உங்களுக்கு தெரியுமா? பழ நெடுமாறன் தன் வாழ்க்கையவே ஈழத்தமிழர்களுக்காக அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு மாபெரும் தலைவர், அவரை பற்றி தெரியுமா? ஏன் சமீபத்தில் கூட சீமான் அங்கே போயிட்டு வந்தார். விடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் போயிட்டு வந்தார், அது தெரியுமா உங்களுக்கு? தம்பி வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தம்பி வேல்முருகன் போயிட்டு வந்தார், அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இப்படி எண்ணற்ற தலைவர்கள் ஈழத்தமிழர்களுக்காக போராட்டம் பண்ணி ஆதரவு கரம் கொடுத்து ஆதரவாக செயல்பட்டு இன்னல்களை அனுபவிச்சாங்க, உங்களுக்கு தெரியுமா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய ஈகை குணத்தோட விடுதலை புலிக்கு ஆதரவாக செயல்பட்டார் தெரியுமா உங்களுக்கு? புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சினிமா துறையில் ஒட்டுமொத்த நடிகர்களையும் ஒன்று திரட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினார தெரியுமா உங்களுக்கு? ஈழ தன் பெத்த பிள்ளைக்கு பிரபாகரன் பேர் வச்சாரு. தான் நூறாவது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சாரு. அந்த விஜயகாந்த் எங்க, நீங்க எங்க? உங்களுக்கு என்ன தெரியும்? சீமான் மொத்த நடிகர்களையும் இறுதி யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. மொத்த நடிகர்களையும் ஒன்று திரட்டி ராஜேந்தர் அவர்கள் தலைமையில் ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் நடத்தினார சீமான். அன்னைக்கு தான் சீமானுடைய முதல் பேச்சை நான் கேட்கேன். அதுக்கு முன்னால் சினிமாக்காரருங்கிறது எனக்கு நல்லா தெரியும், அறிமுகம். ஆனால் அரசியல் மேடைங்கும்போது அன்னைக்கு தான் பார்த்தேன். மேடை மேடையாக பிரபாகரன் பிரபாகரன் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிரபாகரன் பேரை சொல்கிறதுக்கே தடை, புகைப்படம் உபயோகப்படுத்த தடை, எந்த போஸ்டர்லையும் பிரபாகரன் படம் வந்துடக்கூடாது, மிகப்பெரிய தடை. தேசிய பாதுகாப்பு சட்டம் உபயோகப்படுத்தினா அப்போ தெரு தெருவா பிரபாகரன் பிரபாகரன் இடி முழக்கமிட்டது யாரு? கடைகோடி மக்கள் வரைக்கும் பிரபாகரன் அந்த தடை உத்தரவு காலத்தில் கொண்டு சேர்த்தது யாரு? சகோதரர் சீமான், அண்ணன் திருமாவளவன், இப்படி எத்தனையோ தலைவர்கள் விடுதலை புலிகள் இருக்கும்போது அவர்களுக்கு நேரடியாக உதவி கரம் நீட்டினவங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் அரசியலை பற்றி பேசலை, தமிழ்நாட்டு அரசியலை தான் பேசுதாங்க. நீங்களும் தமிழ்நாட்டு அரசியலை தான் பேசியிருக்கணும், பேசுனீங்க, நான் ரொம்ப ரசித்தேன். ஆனால் ஈழத்தமிழர்களை பற்றி பேசுனது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. ஈழத்தமிழர் பிரச்சனை உங்களுக்கு வியாபாரமா? அவர்கள் கண்ணீரும் ரத்தமும் சதையும் சிந்தி போராடினாங்களே, அது உங்களுக்கு வியாபாரமா? அவர்கள் பட்ட துயரத்தை நீங்கள் வியாபாரமாக ஆக்குறீங்களா? தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஈழத்தமிழர் மீது எவ்வளவு பற்றும் பாசமும் வைத்திருக்கிறார்கள், அதை நீங்கள் வியாபாரமாக்க முற்படுகிறீர்கள். தயவு செய்து எந்த பொதுக்கூட்டத்திலும் இலங்கை தமிழரை பற்றி தயவு செய்து பேசாண்டாம் தம்பி. உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்கிடாதீங்க. நான் உங்கள் தீவிர ஆதரவாளர். அதனால தான் அந்த அந்த உள்ள வயித்தெரிச்சல், அந்த நெஞ்சு எரிச்சல், வேதனை, அதனால தான் நான் உங்களை கண்டனம் தெரிவிக்கிறேன். தயவு செய்து பேசாதீங்க. அகதிகளாக போனானே ஈழத்தமிழர்கள் உலகம் பூரா போனான், எல்லா நாட்டிலையும் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைஞ்சிட்டான். இந்தியாவுக்கு வந்த அகதிகள் தான் இன்னும் ரேஷன் அரிசிக்கு பிச்சை எடுக்கிற நிலைமையில் வச்சுருக்கோம். அவனுக்கு சரியான கல்வி இல்லை, உடுத்த உடை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, திங்கிறதுக்கு சோறு இல்லை. அதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? நீங்கள் ஈழத்தமிழர்களை பற்றி பேசாண்டாம், இங்கே அகதிகளாக வந்த தமிழர்களை பற்றி, ஈழத்தமிழர்களை பற்றி என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? ஒவ்வொரு முகாமுக்கு போய் பாருங்கள் நீங்கள் அவங்க படுற வே வேதனைகளை. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை இந்தியாவில் வாழுதாங்க. ஆனால் உலக நாடுகள் பூரா அவங்கள ரொம்ப உச்சத்தில் உயர்ந்த பொருளாதாரத்திலையும் சரி, சக வேலையிலையும் சரி, அவங்கள உலக நாடுகள் பூரா உயர்ந்த இடத்துல வச்சுருக்கு. வெளிநாட்டுக்கு போனவன் பூரா, உலக நாட்டுக்கு போனவன் ஈழத்தமிழன் பூரா பெரிய ஆளாயிட்டான்.
இந்தியாவுக்கு வந்தவன் பூரா பிச்சைக்காரன் ஆகிட்டான். தெரியுமா உங்களுக்கு? இப்படி எதுவுமே தெரியாமல் நீங்கள் எதுக்கு ஈழத்தமிழர்களை பற்றி பேசணும்? என்ன வாரவும் பூரா ஈழத்தமிழர்கள்னு சொன்னால் உடனே தமிழர்கள் நெஞ்சத்தில் குடி புகுந்தரலாமோ? தயவு செய்து அவர்கள் வேதனையையும் வலியையும் இங்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் வியாபாரமாக ஆக்காதீங்க, போதும். உங்கள் முகஸ்துதிக்கு மயங்கி மயங்கி விடுதலை புலிகள் மண்ணா போனது போதும். இனியாவது அந்த மக்களை வாழ விடுங்க. இப்போ தான் அந்த நாட்டில் ஒரு ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த நாட்டில் ஒரு இணக்கமான சூழ்நிலை, அந்த மக்கள் ஏதோ ஒரு நேரத்துக்கு கஞ்சாவது கொஞ்சம் நிம்மதியாக குடிக்கிற மாதிரி இப்போ தான் கொஞ்சம் மூச்சு விடுதான். திருப்பியும் அவங்க வாழ்க்கையில் மண்ணடி போடுற மாதிரி பேசாதீங்க. கச்சத்தீவை மீட்கணும், உங்களுக்கு என்ன சர்வதேச அரசியல் தெரியும்? கச்சத்தீவை மீட்கணுங்கிங்க, அந்த நாட்டு அதிபர் அங்கே போய் உடனே கொடியை நாட்டிட்டான். தேவையா? சும்மையே மீனவர்கள் போனாங்க விரட்டி அடிக்கான். இருக்கிறதே கொஞ்சம் போல இடம், ஒரு சந்து மாதிரி இடம். அதில் தமிழ்நாட்டு மீனவர்களும் போய் அங்கே தான் முட்டிக்கிட்டு நிற்கான். இலங்கை ஈழத்து இலங்கையில் உள்ள மீனவர்களும் அங்கே தான் போய் முட்டிக்கிட்டு நிற்கான். எதுக்கு? ஏற்கனவே பிரச்சனை, அண்ணன் தம்பி வாக்கியா தகராறு மாதிரி நமக்கும் அவங்களுக்கும் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது. இதில் வேற நீங்கள் எதையாவது போகிற வாக்கில் இந்த வடிவேல் படத்தில் சூ நாய அப்படின்னு சொல்லிட்டு போ, அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போன கதையில் கிளப்பி விட்டுறாதீங்க ஐயா. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? எந்த அரசியல் ஞானமும் கிடையாது. எழுதி தரவனாவது எழுதி தெளிவாக கொடுங்கப்பா. ஏய் விஜய்க்கு எழுதி கொடுக்குறவன் தெளிவாக யோசித்து எழுதி கொடுங்கப்பா. என்ன மாதிரி படிக்காதவனுக்கு தெரிகிற விவரம் கூட உங்களுக்கு தெரியலையே ஐயா. சும்மா கூட உட்காந்து நல்ல பணத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க விஜய்கிட்ட. விஜய் சொந்த புத்தியில் பேசினா கூட கொஞ்சம் தொழி தெளிவாக பேசுவார். ஏன்னா அவர் எஸ் ஏ சந்திரசேகர் மகன். ஆனால் இந்த எழுதி கொடுக்குற குரூப்பு தான் எல்லாம் கேவலப்படுத்துறதுன்னு நினைக்கிறேன். தம்பி விஜய் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எழுதி தரதை அப்படியே படிக்காதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை அதை வாசித்து பாருங்கள். அதில் சந்தேகத்தை திருப்பி கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்ன தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க. வணக்கம்.